ஆஸ்கார் திரைப்பட விருது விழாவிற்கு இந்திய திரைப்பட கூட்டமைப்பு சார்பில் சிறந்த வெளிநாட்டு படங்களுக்கான விருது பிரிவில் மலையாளத்தில் வெளியான 2018 என்ற திரைப்படம் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலத்தில் 2018ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை மையமாக வைத்து வெளிவந்த இந்த திரைப்படம் மலையாளத்தில் 200 கோடியை வசூல் செய்த படம். இந்த நிலையில் இந்தியில் தயாரிக்கப்பட்டு மலையாளத்தில் டப் செய்யப்பட்ட The Face of the Faceless என்ற திரைப்படமும் தற்போது ஆஸ்கார் விருதுக்காக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த படம் அதன் இசை கோர்ப்புக்கான விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தின் உண்மை கதை என்னவென்று நாம் பார்த்தோமானால், கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள புல்லுவாரி என்ற இடத்தில் 1954ஆம் ஆண்டு ஜனவரி 29ஆம் தேதி பிறந்தவர் ராணி மரியா. இவரது பெற்றோரான எலிஸ்வா வட்டலில் பெய்லி தம்பதியருக்கு ராணி மரியாவோடு சேர்த்து 7 பிள்ளைகள். ராணி மரியா கல்வியில் சிறந்து விளங்கியதால் பின்னாளில் ஆசிரியையாக பணியாற்றும் வாய்ப்பை பெற்றவர். அத்தோடு இறைப்பணி மற்றும் சமூக சேவையில் ஆர்வம் ஏற்பட்டதால் கன்னியாஸ்திரியாக மாறினார். திருச்சபையின் மூலமாக பல்வேறு இடங்களுக்கு இறைப்பணி செய்வதற்காக அனுப்பி வைக்கப்பட்டார். அப்படி அவர் இறுதியாக பணியாற்றி வந்த இடம்தான் மராட்டிய மாநிலத்தில் உள்ள இந்தூர் மறை மாவட்டம். இங்குள்ள மக்களிடம் கல்வியை போதித்த அவர் அவர்களின் வறுமை வாழ்வுக்காகவும் அவர்களின் உரிமைக்காகவும் போராடினார். 1955ஆம் ஆண்டு பிப்ரவரி 25ஆம் தேதி அதிகாலையில் பேருந்தில் பயணம் செய்த ராணி மரியாவை சமந்தர் சிங் என்பவர் கத்தியால் குத்தி கொலை செய்தார். ராணி மரியாவின் உடலில் 40 இடங்களில் கத்தி குத்து காயங்கள் இருந்தன. ராணி மரியா இந்தூர் பகுதியில் நிலமற்ற ஏழைகளுக்காக போராடியதால் பாதிக்கப்பட்ட சில நில உரிமையாளர்களால் இந்த கொலை நிகழ்ந்ததாக நீதிமன்ற விசாரணையில் தெரிய வந்தது. கொலை குற்றவாளியான சமந்தர் சிங்கை ராணி மரியாவின் பெற்றோர் தங்களின் பிள்ளையாக பாவித்து அவருக்கு தண்டனை வழங்க வேண்டாம் என்று மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்யும்படி நீதிமன்றத்தை வேண்டினர். இதனால் மனம் திருந்திய சமந்தர் சிங் பின்னாளில் ராணி மரியா சேவை புரிந்த பிரான்சிஸ்கன் கிளாரிஸ்ட் சபையிலேயே தன்னையும் இணைத்துக் கொண்டு இறைப்பணியையும் மக்களுக்கான சேவையும் தொடர்ந்தார். ராணி மரியா இறந்த பிறகு அவரது இறைப்பணி மற்றும் சமூக சேவையை பாராட்டி அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உண்மை கதையை தழுவியே The Face of the Faceless என்ற திரைப்படம் உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் தற்போது ஆஸ்கார் விருதுக்காக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்பது.